வணக்கம். இன்னைக்கு நாம ஜார்ஜ் இவானோவிச் கூர்த்ஜீஃப் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான ஆனா கொஞ்சம் மர்மமான நபரை பத்தி பேச போறோம்.
ஆமா, அவரோட கருத்துக்கள், முக்கியமா மனித ஆற்றலோட எல்லைகள் பத்தின அவரோட பார்வை, அதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் இன்னைக்கு.
ஆமா, நம்ம கிட்ட இப்ப இருக்கிறது கூர்கிஜக்கோட வாழ்க்கை, அவரோட போதனைகள் பத்தின ஒரு புத்தகத்தோட சில பகுதிகள்.
சரி, இதுல அவரை நேரடியா சந்திச்சவங்க, அவரோட சீடர்கள், அவங்களோட அனுபவங்கள்லாம் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இதிலிருந்து எப்படி சொல்றது, அந்த முக்கிய கருத்துக்களை எடுத்து கூர்த்ஜீஃப் என்ன சொல்ல வராரு, நாம எப்படி நம்ம சாதாரண நிலைய தாண்டி போக முடியும்னு அவர் சொன்னாருங்கிறத உங்களுக்கு குடுக்கறது தான்.
கூர்த்ஜீஃப் அவர் யாரு? ஒரு குருவா, இல்ல ஒரு சைக்காலஜிஸ்டா, இல்ல சில சொல்ற மாதிரி ஒரு மாயாஜாலக்காரரா?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. அவரை சந்திச்சவங்க ஏன் அவ்ளோ ஆழமா ஈர்க்கப்பட்டாங்க? சரி, முதல்ல அவரை சந்திச்சவங்க என்ன சொன்னாங்கன்னு பாப்போமா? அவர் எப்படி இருந்தாரு?
ஓ, பார்க்கலாமே.
1917ல செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல அன்னா புட்கோஸ்கின்னு ஒருத்தவங்க அவரை முதல் முதல்ல பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஒரு குரு பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்திருக்கு.
ஓஹோ.
அவரோட தோற்றம் கொஞ்சம் கிரீக்க சாயல், ஆலிவ் நிற தோலு. ஆனா முக்கியமா எல்லாரும் சொல்றது அவரோட கண்கள்.
ஆமா ஆமா, அந்த கண்கள் உங்களை அப்படியே ஊடுருவி பார்க்குற மாதிரி ஒரு பார்வைன்னு அண்ணா சொல்றாங்க. ஆனா அது சங்கடமா இல்லையா?
கரெக்ட். இன்னொரு சீடர் ஜேஜி பெனட், அவரும் சொல்றாரு, நான் பார்த்த கண்ணுலயா இது ரொம்ப விசித்திரமானதுன்னு.
கெனத் வாக்கரோட மனைவி கூட இவர் ஒரு மனுஷனே இல்ல, ஒரு மாயாஜாலக்காரர்னு சொன்னதா குறிப்பு இருக்கு. அப்ப இந்த மாயாஜாலக்காரருங்கிற விஷயத்துல ஏதோ இருக்கா?
இருக்கு, நிச்சயமா. அவர்கிட்ட சில அசாதாரண திறமைகள் இருந்திருக்கு. ஆனா கூர்த்ஜீஃப்பே அது ஒரு பெரிய விஷயமா நினைக்கல.
அப்படியா?
ஆமா, அவரோட முழு கவனமும் மனித உணர்வு நிலை, அதோட சாத்தியக்கூறுகள் மேலதான் இருந்துச்சு. இப்போ ஊஸ்பின்ஸ்கி சொல்ற மாதிரி சாதாரண சைக்காலஜி நாம இப்போ எப்படி இருக்கோலோ பாக்குது.
சரி.
ஆனா கூர்கிஜப்போட அப்ரோச் நாம எப்படி ஆக முடியும், நம்ம பொட்டன்ஷியல் என்னங்கிறத பத்தினது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? அந்த அசாதாரண திறன்களுக்கு ஃப்ரிட்ஸ் பீட்டர்ஸ்னு ஒருத்தரோட அனுபவம் பத்தி படிச்ச ஞாபகம்.
ஆமா ஆமா, ஃப்ரிட்ஸ் பீட்டர்ஸ். ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பாரிஸ்ல ரொம்ப ஒரு மாதிரி நர்வ்ஸ் பிரேக் டவுன் ஸ்டேஜ்ல இருக்காரு. அப்போ கூர்த்ஜீஃப பாக்குறாரு. கூர்கிஜப்புக்கு பார்த்த உடனே புரிஞ்சிடுது. அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காஃபி கொடுத்துட்டு பீட்டர் சொல்றாரு, அப்போ கூர்த்ஜீஃப் கிட்ட இருந்து ஒரு பயங்கரமான நீல ஒளி மாதிரி ஒண்ணு தனக்குள்ள பாஞ்சது உணர்ந்தாராம்.
நிஜமாவா?
அடுத்த நிமிஷம் அந்த தலைவலி, சோர்வு எல்லாம் போய் போச்சுங்கிறாரு.
ஆனா அதே நேரத்துல கூர்த்ஜீஃப் ரொம்ப சோர்ந்து போயிட்டார்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு மாதிரி சாம்பல் நிறத்துக்கு மாறிட்டார்னு.
ஆமா, நீ இப்ப சரியாயிட்டேன்னு சொல்லிட்டு மெதுவா போயிட்டாரு. இது பார்க்க ஒரு மாதிரி எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் மாதிரி தெரியுது, உயிராற்றல் பரிமாற்றம்.
அதான் பீட்டர்ஸும் நினைச்சாரு, கூர்த்ஜீஃபுக்கு இப்படி மத்தவங்களுக்கு எனர்ஜி கொடுக்க முடியும், ஆனா அது அவருக்கு ரொம்ப கஷ்டம்னு.
ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கொஞ்ச நேரத்திலேயே கூர்த்ஜீஃப் திரும்ப ஃப்ரெஷ்ஷா எனர்ஜெட்டிக்கா திரும்பி வராரு.
ஆடா, அது எப்படின்னு கேட்டா?
கேட்டதுக்கு கூர்த்ஜீஃப் சொல்றாரு, பீட்டர்ஸோட நிலைமை வந்து தனக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை புதுப்பிக்கிற சக்திய தனக்கே ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்துச்சுன்னு. இது வந்து மத்த மஜிஷியன்ஸ் மாதிரி சத்தம் போடுறது அதெல்லாம் இல்ல, இது ஒரு நல்ல விளைவை ஏற்படுத்துச்சு.
இது நிஜமாவே அந்த சக்தி பரிமாற்றமா, இல்ல பீட்டர்ஸுக்கு கூர்த்ஜீஃப் மேல இருந்த ஒரு அதீத நம்பிக்கை ஒரு சைக்கலாஜிக்கல் சஜஷனா அதை ஒரு குணப்படுத்திருச்சா? இது ஒரு கேள்விதான்.
நிச்சயமா. ஆனா இது வந்து மனித ஆற்றல் பத்தின சில அடிப்படையான கேள்விகளை எழுப்புது இல்லையா?
ஆமா, இது நேரா நம்மள வில்லியம் ஜேம்ஸ் கிட்ட கூட்டிட்டு போகுது.
கரெக்ட். பிரபல உளவியலாளர் வில்லியம் ஜேம்ஸ் அவரோட மனிதனின் ஆற்றல்கள் கட்டுரையில சொல்றாரு, நாம நம்ம முழு திறமைக்கு ரொம்ப கம்மியா தான் வாழ்றோம்னு.
பாதி தூக்கத்துல இருக்கிற மாதிரி.
அதேதான். பாதி விழித்த நிலையில் நம்ம மனசு, உடல் வளங்களை கொஞ்சம் தான் யூஸ் பண்றோம். இத வந்து ஒரு பழக்கமாவே ஆயிடுச்சு, நம்ம உண்மையான லிமிட்டை விட கீழேயே வாழ்றது.
ஜேம்ஸ் வந்து அந்த செகண்ட் விண்ட் பத்தி பேசுறாரு. முதல் கட்ட சோர்வு வரும்ல, அதை தாண்டி போயிட்டா புதுசா ஒரு எனர்ஜி வரும்.
ஆமா,
ஆனா நாம பெரும்பாலும் அந்த முதல் சோர்விலேயே நின்றுடுறோம்.
சரியா சொன்னீங்க. ஜேம்ஸ் சொல்றாரு, நாம பழக்கத்தினால எந்த சோர்வுக்கு கட்டுப்பட கத்துக்கிட்டோமோ அந்த அளவுகளாலேயே கட்டுப்பட்டு வாழறோம். இதுதான் கூர்த்ஜீஃப் வேலையோட முக்கியமான சாராம்சம்னு கூட சொல்லலாம்.
நாம நம்ம உண்மையான சக்தி எல்லையை உணராம ஒரு பழக்கத்துல உருவான ஒரு கம்மியான எல்லையிலே நின்னுடுறோம்.
இதுதான் கூர்த்ஜீஃப் மாத்த நினைச்ச அடிப்படை பிரச்சனை.
அப்போ இந்த பழக்கச் சுவர் எப்படி உடைக்கிறது? நம்ம ஆழமான சக்தியை எப்படி வெளியே கொண்டு வர்றது?
வில்லியம் ஜேம்ஸ் சொல்றாரு, ஒரு நெருக்கடி நிலை இல்ல ஒரு ரொம்ப தீவிரமான நோக்கம் இதுக்கு உதவலான்னு.
இப்போ 1887 டெல்லி முற்றுகையப்போ கர்னல் பேர்ட் ஸ்மித்னு ஒருத்தர்.
ஓ, என்னாச்சு?
அவருக்கு உடம்பு பயங்கர மோசமா இருந்துச்சு. ஆனா அந்த நெருக்கடி நிலைமையில அந்த முழு முற்றுகை நேரமும் அவ்ளோ சுறுசுறுப்பா ஆற்றலோட வேலை செஞ்சிருக்காரு.
அடேங்கப்பா.
இது கூர்த்ஜீஃப் அந்த பீட்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு தனக்குள்ள சக்திய வரவழைச்சுக்கிட்டாரு. அது மாதிரிதான் நெருக்கடி நம்மள உள்ள பார்க்க வைக்குது, மறைஞ்சிருக்கிற சக்தியை தட்டி எழுப்புது.
உண்மைதான். நாம கூட தினசரி வாழ்க்கையில இப்படி ஏதாவது ஒரு தூண்டுதல் தேடிட்டே இருக்கோம்ல. சலிப்பா இருந்தா ஷாப்பிங் போறது,
இல்ல கொஞ்ச நேரம் உற்சாகத்துக்கு குடிக்கிறது, சில பேர் ரிஸ்க் எடுக்கிறது, இதெல்லாம் நம்மள சுத்தி இருக்கிற அந்த சோர்வு மேகத்தை கலைக்கிற முயற்சி தான்.
ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவோட ஒரு கேரக்டர் சொல்ற மாதிரி, வாழ்க்கையை இன்னும் தீவிரமா உணர கஷ்டம், ஆபத்து, திகில், மரணத்தை தேடுன்னு. ஆனா ஆபத்தை தேடுறது சரியான வழியா இருக்காதே.
அதுதான் கேள்வி. நெருக்கடிய சக்தியை உருவாக்கல, அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது தான் முக்கியம். ஒரு நிலைமையோட தீவிரத்தை உணர்ந்தா ஒருவேளை அந்த நெருக்கடியே இல்லாம அந்த சக்தியை நம்மால கொண்டு வர முடியுமா? இதுதான் கூர்த்ஜீஃபோட வழிமுறை யோசிக்குது.
அப்போ என்னதான் கூர்த்ஜீஃபோட வழிமுறை? எப்படி இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வர்றது? எப்படி அந்த உண்மையான சக்தியை அடையிறது?
அதுல ரெண்டு முக்கிய விஷயம் இருக்கு. ஒன்னு, நம்ம சாதாரண லிமிட்ல இருந்து தப்பிக்கணுங்கிற ஒரு முழுமையான தீவிரமான அர்ப்பணிப்பு.
ஓகே, எப்படி?
ஒரு துறவிக்கு இருக்கிற வைராகியம் மாதிரி. உதாரணத்துக்கு பீட்டர்ஸ் சின்ன பையனா இருந்தப்போ கூர்த்ஜீஃப் ஒரு பெரிய புல்வெளிய காட்டி இத ஒவ்வொரு வாரமும் வெட்டணும்னு சொல்றாரு.
சரி.
கடவுள் மேல சத்தியம் பண்ணு, என்னானாலும் இத செய்வேன்னு ஒரு உறுதிமொழி வாங்கிக்கிறாரு. இது கடின உழைப்பு, விடாமுயற்சி.
இது கேட்க ஒரு கமாண்டோ ட்ரைனிங் மாதிரி இருக்கே, தடைகளை தாண்டி போக வைக்கிறது.
ஓரளவுக்கு ஆமா. ஆனா இது வெறும் உடம்பு வலிமை பத்தி மட்டும் இல்ல. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, இந்த சிக்கலான இயந்திரத்தை, அதாவது நம்ம உடம்பு, மனசு, உணர்ச்சி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது.
எந்திரம்னு அவர் சொன்னாரு. இப்போ நாம அதை ஒரு பயோ கம்ப்யூட்டர்னு சொல்லலாம்ல.
கரெக்ட். இந்த மிஷின் எப்படி வேலை செய்யுது, அதோட பழக்கங்கள் என்ன, அதோட திறமைகள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா அதோட முழு பொட்டென்ஷியலையும் நாம திறக்க முடியும்.
ஆனா வெறும் கடின உழைப்போ பயிற்சியோ கூட ஒரு கட்டத்துல மெக்கானிக்கலா பழக்கமா மாறிடுமே, அதை எப்படி தடுக்கிறது?
முக்கியமான கேள்வி. அதுக்கு தான் கூர்த்ஜீஃப் விழிப்புணர்வு, அதாவது மைண்ட்ஃபுல்னஸ், தீவிரமான கவனம் இதெல்லாம் வலியுறுத்தினாரு.
ம்.
செய்யற வேலையில முழுசா இன்வால்வ் ஆகி பண்றது, மிஷின் மாதிரி செய்யாம இருக்கிறது. இதுக்கு அவர் அசைவுகள்னு சில பயிற்சிகள் வச்சிருந்தாரு. அது கிழக்கு நாட்டு நடனங்கள் அடிப்படையா கொண்டது.
அசைவுகள், அது என்ன மாதிரி இருக்கும்?
அது ரொம்ப சிக்கலானது. கை, கால், தலைன்னு உடம்போட ஒவ்வொரு பாகமும் ஒரே நேரத்துல தனித்தனியா கஷ்டமான ரிதம்ல அசையணும்.
ஓ, இதுக்கு பயங்கர கான்சென்ட்ரேஷன் தேவையே.
ஆமா, உடம்பும் மனசும் ஒன்னா சேர்ந்து கவனிக்கணும். இதோட நோக்கம் உடம்போட சாத்தியக்கூறுகளோட எல்லையை இன்னும் தள்ளி கொண்டு போறது. அதே சமயம் அது பழக்கமாவே மாறிடாம இருக்க புதுசு புதுசா சவால் கொடுத்துட்டே இருக்கிறது. இது புது உணர்வு நிலைகளை திறக்க உதவும் பார்த்தாங்க.
இதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம்னா ஜேஜே பென்னட்டோட அனுபவத்தை சொல்லலாம். 1923ல கூர்த்ஜீஃப்போட சென்டர் ஃபாண்டெயின் ப்ளூல இருந்தப்போ.
ஆமா, பென்னட்டுக்கு அப்போ கடுமையான வயிற்றுப்போக்கு, ரொம்ப வீக்கா இருந்தாரு. ஒரு நாள் படுக்கையை விட்டு எந்திரிக்கவே முடியல.
ம்.
ஆனாலும் ஏதோ ஒரு உள் உந்துதல், எந்திரிச்சு வேலை செய்யறாரு. மதியம் சாப்பிட கூட முடியல. அன்னைக்கு சாயங்காலம் ஒரு புது பயங்கர கஷ்டமான அசைவு பயிற்சி செய்யறாங்க.
ஓஹோ.
ஒவ்வொரு பாடியாட்டும் வேற வேற வரிசையில அசையணும். பென்னட் சோர்வுல மயக்கமே வந்துரும் போல இருக்காரு. நிறைய பேர் பாதியிலே நின்னுட்டாங்க.
அப்போ
ஒரு அமைதியான கோரிக்கை, ஒரு ஊக்கம், ஒரு வாக்குறுதி இருந்த மாதிரி பென்னட் உணர்றாரு.
ஆஹா.
செத்தாலும் பரவாயில்ல, இத நிறுத்தக்கூடாதுன்னு தீவிரமா ஒரு முடிவு பண்றாரு. அந்த நிமிஷம் ஒரு அதிசயம் நடக்குது.
என்னாச்சு?
பென்னட் சொல்றாரு, திடீர்னு ஒரு பெரிய சக்தி எனக்குள்ள பாஞ்சிச்சு. என் உடம்பு அப்படியே லைட் மாதிரி லேசாயிடுச்சு. முயற்சி, வலி, சோர்வு, எடை எதுவுமே இல்ல. அது வரைக்கும் நான் அனுபவிக்காத ஒரு பேரானந்த நிலை.
நம்பவே முடியல.
இது செக்ஷுவல் ப்ளஷர் மாதிரி இல்ல, அதுக்கும் மேல உடம்புல இருந்து முழுசா விடுதலை ஆன மாதிரி ஒரு உணர்வு.
வாவ். அதுக்கப்புறம் அந்த சக்தி அப்படி இருந்துச்சா?
பயிற்சி முடிஞ்சதும் தோட்டத்துல போய் மண்வெட்டியால தோண்ட ஆரம்பிக்கிறாரு. பயங்கர வெயில்ல ஒரு மணி நேரத்துக்கு மேல அவரால சாதாரணமா 2 நிமிஷம் கூட செய்ய முடியாத வேகத்துல தோன்றாரு.
அடேங்கப்பா, அந்த வீக்கான உடம்பா இப்படி?
ஆமா, அந்த பலவீனமான உடம்பு அப்படியே வலிமையா சொல்றத கேக்குற மாதிரி ஆயிடுச்சு. வயித்து போக்கும் நின்னுடுச்சு. அது மட்டும் இல்ல.
என்ன?
அவருக்குள்ள ஒரு மன தெளிவு. மரங்கள், தண்ணி, மண்வெட்டி, தன்னோட உடம்பு, இதோடெல்லாம் நித்தியமான வடிவத்தை, அதோட சாரத்தை மனசுக்குள்ள பார்த்த மாதிரி சொல்றாரு.
கடவுள் ஏன் நம்ம கிட்ட இருந்து தன்னை மறைச்சிக்கிறாருன்னு இப்போ புரியுதுன்னு உணர்ந்தாராம்.
பிரமிப்பா இருக்கு.
அப்புறம் கூர்த்ஜீஃப் அவரை பார்த்து சொல்றாரு, மனுஷன் தன்னை மாத்திக்கணும்னா உயர் உணர்ச்சி ஆற்றல், ஹையர் இமோஷனல் எனர்ஜி தேவைன்னு. உலகத்துல சில பேர் மட்டும்தான் இந்த ஆற்றலோட பெரிய தேக்கத்தோட கனெக்ட் ஆயிருக்காங்க.
ஓஹோ.
அவங்களால மத்தவங்களுக்கு உதவ முடியும்னு சொல்றாரு. மறைமுகமா தன்னை அப்படி சொல்ற மாதிரி. பென்னட் இப்போ அனுபவிச்சது அதோட ஒரு சுவை மட்டும்தான் சொல்றாரு. இதுல முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சரியான முயற்சி, உள்நிலை மாற்றம் மூலமா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஆற்றல் நிலைகளை அடைய முடியுங்கிறது தான்.
இந்த ஆச்சரியமான அனுபவத்துக்கு அப்புறம் பெனட் அவரே ஒரு சோதனை செஞ்சு பார்க்கறாரு இல்லையா? ஊஸ்பென்ஸ்கி ஒரு தடவை நம்மால வேணும்னு ஆச்சரியப்பட முடியாதுன்னு சொன்னதை நினைச்சு.
ஆமா, பெனட் தனக்குள்ளேயே நான் ஆச்சரியப்படுவேன்னு சொல்லிக்கிறாரு. சொன்ன அடுத்த கணமே ஆச்சரியத்தால மூழ்கடிக்கப்படுறாரு.
என்னது?
ஆமா, அவர் பாக்குறது நினைக்கிறதெல்லாம் அவருக்கு ஆச்சரியமா தெரியுது. அப்புறம் பயம்னு நினைக்கிறாரு, உடம்பு பயத்துல நடுங்குது. மகிழ்ச்சின்னு நினைக்கிறாரு, இதயம் வெடிக்கிற மாதிரி உணர்றாரு. அன்புன்னு நினைச்சப்போ அன்போட எல்லையற்ற ஆழத்தையும் வீச்சையும் உணர்றாரு.
சொல்லுங்க.
அது எல்லாத்துலயும் பரவி இருக்கிறத பாக்குறாரு.
இது திகைக்க வைக்குது. வெறும் நினைப்பால உணர்ச்சிகளை வர வைக்க முடியுமா?
ஆனா அந்த சக்தி கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகமா தெரிஞ்சதுனால அதிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறாரு. நினைச்ச அடுத்த செகண்ட் அந்த சக்தி போயிடுது. இந்த அனுபவம் காட்டுறது என்னன்னா, நாம சாதாரணமா நினைக்கிறத விட நம்ம உணர்ச்சிகள் மேல நமக்கு எவ்வளவு கட்டுப்பாடு சாத்தியங்கிறது தான்.
அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா மனுஷனோட மைய பிரச்சனைன்னு கூர்த்ஜீஃப் சொன்னாரு. அவரோட போதனைகளோட நோக்கம் என்னவா இருந்துச்சு?
மைய பிரச்சனை இதுதான். நாம பெரும்பாலும் நம்ம உணர்ச்சிகள், நம்ம பழக்கங்கள், வெளியே இருக்கிற சூழ்நிலைகள் இதுக்கெல்லாம் கைதியா இருக்கோம். ஒரு மாதிரி மெக்கானிக்கலா இயங்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஆனா நமக்கு கற்பனை சக்தி, இமேஜினேஷன் ஒரு பயங்கரமான டூல் இருக்கு. இது மிருகங்க கிட்ட இல்ல. நம்மால ஒரு புத்தகத்துல மூழ்க முடியும், பகல் கனவு காண முடியும், இல்லாத ஒன்ன நினைச்சு உடம்புல கூட ரியாக்ஷன்ஸ் வர வைக்க முடியும்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம ஆழ் மனசுல கற்பனைங்கிறது உண்மையான அனுபவத்தோட ஒரு மங்கலான காப்பி, அது செகண்டரி அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
கரெக்ட். இதனால என்ன ஆகுது? வலி, சோர்வு, சலிப்பு, சுய பச்சாதாபம் இந்த மாதிரி மனநிலைகள் வரும்போது ஈஸியா அதோட கண்ட்ரோலுக்கு போயிடுறோம். என்னால முடியாது, இது கஷ்டம், நான் டயர்டா இருக்கேன், ரொம்ப சீக்கிரமா நம்ம லிமிட்ஸ சுருக்கிக்கிறோம்.
ஆனா பென்னட்டோட அனுபவம் மாதிரி நிகழ்வுகள் என்ன காட்டுது?
நம்ம உள் மனசோட சக்தி நாம நினைக்கிறத விட ரொம்ப பெருசுன்னு காட்டுது.
நாம முயற்சி பண்ணா நம்ம உணர்வுகள், நம்ம எனர்ஜி லெவல்ஸ் மேல ஆச்சரியப்படுற அளவுக்கு கண்ட்ரோல கொண்டு வர முடியும்.
நாவலாசிரியர் ப்ரூஸ்ட் கூட இறந்த காலத்தோட ஒரு தீவிர உணர்வை கொஞ்ச நேரம் அனுபவிச்சுட்டு வாழ்க்கைய பூரா அதை தேடினார்னு படிச்சிருக்கேன்.
ஆமா. ஆனா பெனட் அனுபவிச்ச மாதிரி உணர்ச்சிகளை தேர்ந்தெடுக்கிற கட்டுப்பாடுங்கிறது இன்னும் ஆழமானது. நம்ம இவ்ளோ சீக்கிரம் உடைஞ்சு போற மாதிரி, சோர்வடைற மாதிரி படைக்கப்படல அப்படிங்கறத உணர்ந்தாலே ஒருத்தரோட வாழ்க்கைய பாக்குற விதமே மாறிடும்.
அப்போ மனுஷனோட இந்த அடிப்படை உணர்வு நிலையையும் தன்னை பத்தின அவனோட புரிதலையும் மாத்துறது, அதுதான் கூர்த்ஜீஃபோட முக்கியமான நோக்கமா இருந்துச்சுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. கூர்த்ஜீஃப் அவரோட சீடர்களோட அனுபவங்கள், கோட்பாடுகள் எல்லாமே இது நோக்கி தான் போகுது. அந்த உயிராற்றல், பழக்கத்திலிருந்து வெளியே வர்றது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது, அந்த இயந்திரத்தை புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வெறும் தியரி இல்ல. கூர்கிஜப்ப பொறுத்த வரைக்கும் தீவிரமான பயிற்சி, அர்ப்பணிப்பு, சரியான வழிகாட்டல் மூலமா அடையக்கூடிய மனித சாத்தியக்கூறுகள்.
இந்த வில்லியம் ஜேம்ஸ் சொன்ன மாதிரி நாம் எல்லாரும் நம்ம முழு திறமைக்கு கம்மியாக தான் வாழ்றோங்கிறது நிஜமாவே யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா.
கூர்கிஜப்போட உலகம் அது ரொம்ப சிக்கலானது, ஆழமானது. இன்னைக்கு நாம் அதோட சில முக்கியமான பகுதிகளை தொட்டு பார்த்துருக்கோம். இது உங்களை இன்னும் யோசிக்க வைக்கும் நம்புறோம். கடைசியா உங்களுக்காவது ஒரு கேள்வி. பென்னட் ஒரு நிமிஷத்துல அவரோட உணர்ச்சியை தேர்ந்தெடுக்க முடிஞ்சது இல்லையா? நம்ம தினசரி வாழ்க்கையில நாம காட்டுற உணர்ச்சிகள், நம்ம மனநிலைகள் மேல நமக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பாடு இருக்கு? நாம நினைச்சா நம்ம ரியாக்ஷன்ஸ, நம்ம மூட அட்லீஸ்ட் ஓரளவாவது மாத்த முடியுமா? இல்ல நாம முழுக்க முழுக்க சூழ்நிலைகளோட கைப்பாவைகள் தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.